பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கிற யுத்தத்தில் உங்களுக்கு ஜெயத்தை அவர் தருகிறார். 119வது சங்கீதம் 23வது வசனத்தை பாருங்கள். பிரபுக்களும் உட்கார்ந்து எனக்கு விரோதமாய் பேசிக் கொள்ளுகிறார்கள், உமது அடியேனோ உமது பிரமாணங்களை தியானிக்கிறேன். நாம் ஆராதிக்கிற கர்த்தர் யுத்தத்தில் வல்லவர், யுத்த சம்பன்னர், யுத்தத்தில் ஜெயக்கொடியானவர். அவருடைய நாமமே யெகோவா நிசி. தம்முடைய பிள்ளைகளுக்காக அவரே யுத்தம் பண்ணி ஜெயத்தை தருகிற தேவன். கல்வாரி சிலுவையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் எடுத்த வெற்றியை நமக்கு அவர் கொடுத்திருக்கிறார். ஆகையினால நீங்கள் சந்திக்கக்கூடிய எல்லா யுத்தங்களிலையும் உங்களுக்கு அவர் வெற்றியை சம்பாதித்து கொடுத்திருக்கிறார். என்னை அன்பு கூறுகிற கிறிஸ்துவினாலே முற்றிலுமாக நான் ஜெயம் கொண்டேன் என்று சொல்லிட்டு நீங்களும் தைரியமாக சொல்ல முடியும். நம்முடைய தேவன் யுத்தம் பண்ணுகிற விதங்களே வித்தியாசமானவைகள். அது மனுஷருடைய ஞானத்துக்கும் அறிவுக்கும் எட்டாதவைகள். பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக அமலேக்கியர்கள் யுத்தம் பண்ண வந்திருக்கிறாங்க. யோசுவாவை யுத்த களத்தில் அனுப்பிவிட்டு மோசே மலையின் மேலே ஏறி சென்று ரெண்டு கரங்களையும் வானத்துக்கு நேராக உயர்த்தி தேவனை நோக்கி அவர் ஜெபம் பண்ணார். அந்த யுத்தத்தில் இஸ்ரவேலருக்கு மகத்தான வெற்றியை தேவன் கொடுத்தார். நீங்கள் கேட்கலாம், என்னங்க வானத்துக்கு நேராக கரங்களை உயர்த்தி தேவனை நோக்கி ஜெபம் பண்ணாக்கா தேவன் யுத்தத்தில் ஜெயம் கொடுப்பாரான்னு சொன்னாக்கா கொடுப்பார் என்கிறதாகத்தான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. எனக்கு அவருடைய வழிகள் வித்தியாசமானவைகள். அதே போல யோசபாத் ராஜாவுக்கு விரோதமாக 3 தேசத்து ராஜாக்கள் யுத்தம் பண்ணும்படிக்காக வந்து விடுகிறார்கள். தேவனுடைய ஆலோசனையின்படியே கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி தேவனை துதிக்கிற ஜனங்களை தன்னுடைய சேனைக்கு முன்பாக அனுப்பின பொழுது அந்த யுத்த களத்துக்கு போகிறதுக்கு முன்பாகவே சத்துருக்கள் தங்களுக்கு தாங்களே வெட்டுண்டு மடிந்து போனார்கள். தேவனை துதிக்கின்ற பொழுது தேவனே உங்கள் சார்பில் யுத்தம் பண்ணி சத்துருக்களை எல்லாம் அவர் மடங்கடிக்கிறார். அவருடைய வழிகள் வித்தியாசமானது. வித்தியாசமான வித்தியாசமான வழிகளில் அவர் யுத்தம் பண்ணி தம்முடைய ஜனங்களுக்கு அவர் ஜெயத்தை தருகிறவர். நம்ம வாசித்த இந்த வசனத்தில் தாவீது ராஜாவுக்கு விரோதமாக பிரபுக்கள், ராஜாக்கள் அவர்கள் யுத்தம் பண்ணுவதற்காக ஆலோசனை பண்ணி கொண்டிருக்கிறாங்க. தாவீது ராஜாவாக இருக்கிறார். அவனே பெரிய யுத்த வீரன். தன்னுடைய மந்திரிமார்கள், தன்னுடைய பிரபுக்கள்லாம் கூப்பிட்டு வச்சு எதிரிகளுக்கு விரோதமாக நாம் எப்படி தாக்குவது என்று சொல்லிட்டு யுத்த ஆலோசனைகள் பண்ணி கொண்டிருக்காமல் அவர் சொல்லுகிறார், உமது அடியேனோ உமது பிரமாணங்களை தியானித்து கொண்டிருக்கிறேன் என்பதாக. அப்படியாக வேத வசனத்தை வாசித்து தியானித்து அதிலிருந்து ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு அதிலிருந்து தேவனுடைய பலத்தை பெற்றுக்கொண்டு அவனுடைய வாழ்க்கையில் அவன் சந்தித்த எல்லா யுத்தங்களிலையும் தேவன் அவனுக்கு மகத்தான வெற்றியை கொடுத்தார். இன்றைக்கு நீங்கள் எப்படிப்பட்ட யுத்தங்களை சந்தித்து கொண்டிருக்கிறீங்க? குடும்பத்தில் அல்லது திருமண வாழ்க்கையில் அல்லது சரீரத்தில் வந்த வியாதியோடு போராடி கொண்டிருக்கிறது யுத்த களத்தில் நிற்கிறது போல இருக்கிறது என்று சொல்லிட்டு நீங்கள் இருக்கலாம். கடன் பிரச்சனைகள் அல்லது பிள்ளைகளுடைய வாழ்க்கை அல்லது மனுஷர்கள் விரோதமாக எழும்பி அப்படியாக வியாபாரத்தில், தொழிலில், ஊழியத்தில் என்று சொல்லிட்டு யுத்தத்தை சந்தித்து கொண்டிருக்கலாம். ஆனால் தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவதற்கான வழியை அவர் இந்த வசனத்தில் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அவருடைய வசனத்தை வாசித்து தியானிக்க நம்மை அர்ப்பணித்துக் கொள்ளும் பொழுது கர்த்தரே உங்கள் சார்பில் யுத்தம் பண்ணி ஜெயத்தை தருகிறவராக இருக்கிறார். காரணம், நம் கரத்தில் வைத்து கொண்டிருக்கிற இந்த வேத புஸ்தகம் உலக புஸ்தகங்களைப் போல அல்ல. இது ஜீவனுள்ள தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தைகள் நிரம்பின ஜீவனை கொடுக்கக்கூடிய வேத புஸ்தகம். இந்த வேத புஸ்தகத்தை நம்ம திறந்து வாசித்து தியானிக்கின்ற பொழுதெல்லாம் நீங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறீங்க. அவரோடு கூட ஐக்கியத்தில் நீங்கள் வருகிறீங்க. அவருடைய சாயலை, அவருடைய முகத்தை தான் இந்த வேத புஸ்தகத்தில் பார்க்குறீங்க. அவர்தான் மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாக இருக்கிறார். வேதத்திலிருந்து நான் ஆலோசனைகளை பெற்றுக்கொள்கிறேன், வழி நடத்துதல்களை பெற்றுக்கொள்கிறேன். அதை நான் வாசித்து தியானிக்கும் போது சத்துருக்களுக்கு தேவன் குழப்பத்தை உண்டு பண்ணி அவர்களை மடங்கடிக்கிறார். அதெல்லாம் பண்ணுகிறது மாத்திரம் இல்லாமல் எனக்குள்ளே இருக்கக்கூடிய நித்திய ஜீவனை பரிபூர்ணம் அடைய செய்கிறது தேவனுடைய வசனங்கள். ஏன்னாக்கா அந்த வார்த்தைகள் ஆவியாகவும் ஜீவனுமாகவும் இருக்கிறது. தேவனுடைய வாழ்வு உங்களுக்குள்ளே இருக்கிறபடினால நீங்கள் தோற்று போகவே முடியாது. உங்களுடைய சத்துருக்கள், உங்களுடைய சூழ்நிலைகள் அல்லது எதிரான மனுஷர்கள், சாத்தானோ வேறு எந்த சூழ்நிலைகளோ உங்களை மேற்கொள்ளவே முடியாது, உங்களை ஜெயம் கொள்ளவே முடியாது. பாவத்தையும் பிசாசையும் பாதாளத்தையும் உலகத்தையும் மரணத்தையும் ஜெயித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நித்திய ஜீவனாய் இருக்கிற அவர் உங்களுக்குள்ளாக இருக்கிறார். அவர் தோற்று போகிறவர் கிடையாது. ஆகையினால நீங்களும் தோற்று போகிறதே கிடையாது. பாருங்க, மோசேவுக்கு பிறகு இஸ்ரவேல் ஜனங்களை நடத்த யோசுவாவை தேவன் தெரிந்து கொண்டார். யோசுவா அதை குறித்து அவர் பயந்து இருந்த பொழுது தேவன் அவர் சொல்லுகிறார், இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை நீ இரவும் பகலும் நீ தியானிக்கணும், அது உன்னுடைய வாயை விட்டு பிரியாமல் இருக்கணும். அந்த வார்த்தையை அப்போ தான் உன்னால் கை கொள்ள முடியும். அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், நீ எல்லாவற்றிலையும் புத்திமானாகவும் நடப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் அவனுக்கு சொன்னார். அப்படியே யோசுவா தேவனுடைய வார்த்தையை தியானிக்கவும் கை கொள்ளவும் தன்னை அர்ப்பணித்து கொண்டார். அவங்க சுதந்திரிக்க வேண்டிய அந்த கானான் தேசத்தில் 7 ஜாதிகளும் 31 ராஜாக்களும் இருந்தார்கள். பாருங்க, அவர்களோடு பண்ணின எல்லா யுத்தங்களிலும் தேவன் மகத்தான வெற்றியை கொடுத்து அந்த தேசத்தை, கானான் தேசத்தை சுதந்திரித்து கொள்ளும்படிக்காக தேவன் செய்தார். அப்படியே வேத வசனம் நம்மை பலப்படுத்தி நாம் சந்திக்கக்கூடிய யுத்தங்களில் ஜெயத்தை பெற்றுக்கொள்ளும்படிக்காக தேவன் செய்து விடுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வனாந்தரத்தில் 40 நாட்கள் உபவாசம் இருந்தபொழுது சாத்தான் வந்து சோதிக்க வருகிறான். ஆண்டவர் இயேசு வேத வசனத்தின் வல்லமையினால தான் அந்த சாத்தானை கடிந்து துரத்தினார். பாவ சோதனைகளில் விழுந்து போகாமல் அவர் ஜெயம் எடுத்தார். அப்படியே நம்மையும் கூட சாத்தான் கொண்டு வரக்கூடிய எல்லா பொய்கள், பாவ சோதனைகள், அவன் கொண்டு வரக்கூடிய வலைகள் எல்லாவற்றையும் மேற்கொண்டு ஜெயம் எடுக்க தேவன் நம்மை பலப்படுத்தி விடுவார். இது நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? அர்ப்பணித்து கொண்டு நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, யெகோவா நிசி என்கிற உம்முடைய நாமத்தை உயர்த்தி ஸ்தோத்தரிக்கிறோம். கல்வாரி சிலுவையில் கர்த்தராக இயேசு கிறிஸ்து எடுத்த வெற்றியை எங்களுக்கு கொடுத்திருக்கிறவர். இன்றைக்கும் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் அவர்கள் சந்திக்கக்கூடிய எல்லா யுத்தங்களிலையும் நீரே ஜெயத்தை தருவீராக. ஆவியும் ஜீவனுமாயிருக்கிற உம்முடைய வேத வசனத்தை வாசித்து தியானிக்கும்படிக்கு நீர் கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன்.